சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்தநாளையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு SSS தனியார் கல்லூரியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் தேசப்பற்று வளர்ப்பதையும் ஒற்றுமையை இளைஞர்களிடையே ஏற்படுத்தவும் ஒற்றுமையான இந்தியா தன்னிறைவு பெற்ற இந்தியா என்ற கொள்கைகளை ஏற்படுத்த மத்திய அரசு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் my Bharat Kendra மூலம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் உள்ள ட்ரிபிள் எஸ் தனியார் கல்லூரியில் தேசிய ஒற்றுமை பாத யாத்திரையினை ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, கல்லூரி சேர்மன் நடராஜன், my Bharat Vellore மண்டல துணை இயக்குனர் டிராவின் சார்லஸ்டன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த பாத யாத்திரையில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேசிய கொடியை ஏந்தியவாறு ஒற்றுமை இந்தியா, வளமான இந்தியா என கோஷங்களை எழுப்பியவாறு ஆற்காடு பேருந்து நிலையம் உட்பட முக்கிய சாலைகள் வழியாக பாத யாத்திரையினை மேற்கொண்டனர். பாத யாத்திரை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் கேடயங்களும் வழங்கப்பட்டது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் வரலாற்றின் பேச்சுக்கள் மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தி மாணவர்களின் பல்வேறு வடிவிலான பிரமிடுகள் செய்து காட்டினர். மேலும் பாத யாத்திரையில் பங்கேற்ற மாணவர்கள் தெரிவிக்கும் பொழுது,
எங்க காலேஜ்ல வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்து 155வது பிறந்த நாளை முன்னிட்டு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, சிலம்பம், பிரமிடு, ரேங்கிங் எல்லாமே நடந்துச்சு. நாங்கள் முக்கிய அந்த பேருந்து நிலையமான ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு, அது போல அங்கே அண்ணா சாலை அந்த பக்கம்லாம் போயிட்டு எல்லா மக்களுக்கும் ஒத்துமை பத்தி விழிப்புணர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே போனோம். இது போல எல்லா மக்களுக்கும் ஒத்துமை பத்தி விழிப்புணர்வு வந்திருக்கும் நாங்கள் நம்புறோம். இரும்பு மனம் கொண்ட சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வந்து நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம ரொம்ப எல்லாருமே 562 ராஜ்யங்களாக நம்ம நாடு சுதந்திரிச்சு. அப்பொழுது அவர் வந்து ஒன்றாக இருந்தால்தான் நாடு, அது தனித்தனியாக இருந்தால் அதன் பெயர் தீவு என்ற வார்த்தையை அனைவர் மனதிலும் தீயாக பரவ செய்து நம்ம நாட்டை 562 ராஜ்யமாக சிதறிய நம் நாட்டை ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து அனைவருக்கும் ஒரு சட்டமாக ஏற்றினார் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். அவர்களுக்கும் மை பாரத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்று எங்களது கல்லூரியில் நடைபெற்ற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150ஆம் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக நாங்கள் எங்கள் கல்லூரியில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டோம். பேரணியாக ஊர்வலம் சென்று மக்களுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்தினோம். இவர் இரும்பு மனிதன் என்று போற்றப்படுவார். பலமுறை சிறைக்கு சென்று வந்து இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு அனைத்து மாகாணங்களின் போர்க்கொடியின் கீழ் கொண்டு வந்த பெருமை இவருக்கு உண்டு. இவரை போலவே நாம் அனைவரும் தேசம் ஒற்றுமையாக செயல்பட ஒன்று சேர்ந்து போராடுவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.